மேசராசிக்காரங்க குறிப்பா இந்த 7 நாட்கள்ல எல்லா வகையான உறவு இருந்தாலுமே அவங்க கிட்ட இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. யார்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறதா நல்லது. உறவுகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சாகணுங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இந்த நேரம் கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால், உதாரணத்துக்கு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, பொருளாதார நிலையில பிரச்சனை, குழந்தைகளோட நிலையில பிரச்சனை, உறவினர் வகையில நிறைய மனஸ்தாபம், அதே மாதிரி ஒன்று போனால் ஒன்றுன்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்படி நீங்கள் எந்த விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தாலுமே அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு விருப்பப்படுற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நவகிரகங்களும் 12 ராசி ஆட்சி செய்துங்க. இந்த 12 ராசிகளில் நவகிரகங்களும் ஆட்சி உச்ச நீச்சடைகிறது பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 12 ராசிகளுமே இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கிதான். இந்த 12 ராசிகளில் முதல் ராசியாக வரக்கூடிய மேஷ ராசி நெருப்பு தத்துவத்தை கொண்டது. நெருப்பு ராசி இருக்கிறதால இயல்புலேயே கோபம், கொஞ்சம் முரட்டுத்தனம், தைரியம், வரத வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு அசட்டு துணிச்சலுங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. எதையுமே தன்னம்பிக்கையோட தைரியமே எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிவாத குணமும் கொஞ்சம் உண்டு தான். பெரும்பாலுமே இவங்க கிட்ட இந்த ஒரு குணங்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஒரு சில நேரம் பலவீனம்னு சொல்லலாங்க. சேமிக்கிறது கிடையாது. கொஞ்சம் பணம் வந்துட்டா கூட ஏதாவது ஒரு வகையில செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு இன்னொரு முக்கியமான பலவீனம்னு சொல்லலாங்க. இந்த ராசி அக்னி தத்துவத்தை அடிப்படையில் கொண்டிருக்கிறதால உள்ளுக்குள்ள ஒரு தேடல், ஒரு அக்னி ஜுவாலங்கிறது எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த அஸ்வினி 4 பாதத்திலிருந்து பரணி 4 பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம்னு மொத்தம் 9 பாதங்கள் உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மேஷராசிக்குரியதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இனி ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சந்தோஷத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பொருளாதார நிலையில நீடிக்கும் தான். குடும்ப நிலையில எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் நிதானமாக செயல்பட்டாகணும். குறிப்பாக உடல் ரீதியாக இந்த நேரம் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். உடல் நிலையிலும் உங்களுக்கு பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய வம்பு வழக்கு பிரச்சனையாக போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம். நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இனி நல்லபடியான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
விரயச்சனி காலமாக இருந்தாலும் நல்ல வருமானம் கிடைக்கும். அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் என்ன சொல்லலாம். இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த வில்லங்கம் பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் முயற்சி கொடுத்தீங்கன்னா தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைக்கிற காரிய வெற்றி உண்டாகும். அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போறீங்க. லாபம் பெறுறது, வருமானம் பெருக்கிறது மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் குழந்தைகளோட நிலையில கவனமாக இருங்க. அவங்க கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட குழந்தைகள் எப்படி பழகுறாங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த ஆவண விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாங்க. சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய பாருங்க. விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியமாக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய வாராகி வழிபாடு செய்யறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு எடுக்கக்கூடிய தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே கூடுதல் உழைப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வெற்றி உண்டுன்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த தொழிலை மாற்றலாமான்லாம் சிந்திப்பீங்க. இந்த நேரம் கொஞ்சம் ஒரு சில காலத்துக்கு பொறுமையாக இருங்க. உங்களுக்கு விரைவிலேயே நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வாகனம் வாகனம்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செய்யலாம். இந்த தவணை முறையிலையாவது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலே நல்ல வரன் தேடி வரணும்னு சொல்லலாங்க. பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. சாமர்த்தியமா உங்க பேச்சு திறமை சாமர்த்தியமா இருக்கிறதால நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில மற்றவங்களுடைய தலையீட்டை நீங்க அனுமதிக்காம இருந்துட்டாலே போதும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க யாரையும் நம்பக்கூடாது. அதுதான் ஒரு உண்மையான விஷயம்னு சொல்லலாம் இந்த நேரம் மேஷராசி அன்பர்களுக்கு. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் லாபஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால பண பற்றாக்குறைங்கிறது இந்த நேரம் இருக்க வாய்ப்பில்லை. முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குரு அருள் கூடவே இருக்கிறதால வருமானமும் உண்டு. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு உண்டு. சேமிக்க முடியாது, அவ்வளவுதான். குடும்பஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதால குடும்பத்துல ஒரு கொஞ்சம் கவலைங்கிறது உங்க மனசுல இருக்குங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சியா இருக்கட்டும், ஒரு சுபகாரிய பேச்சுவார்த்தை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு மனசுல ஏதாவது ஒரு கவலை கூடிக்கொள்ளுன்னு சொல்லலாம். எதுக்கெடுத்தாலுமே கொஞ்சம் வீண் அலைச்சலை ஏற்படுத்தும். இந்த நேரம் வீண் அலைச்சல் கொஞ்சம் உங்களுக்கு மிஞ்சுன்னு சொல்லலாங்க. உடல் உபாதை பொறுத்த வரைக்குமே இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. வருமானமும் உண்டு, வருமானத்துக்கு ஏற்ற செலவு உண்டு. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு இந்த நேரம் உண்டு. அதனால இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு தராது. எளிமையான சிகிச்சை மூலமாவே குணம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். நெருங்கிய உறவினர்கள் இந்த நேரம் நண்பர்கள் வகையில கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் நீங்கள் அதையும் மீறி இந்த நேரத்தில் கொஞ்சம் வாக்குவாதத்தை வளர்த்து பார்த்தீங்கன்னா மனசுல வேதனை மட்டும்தான் மிஞ்சும். அதனால கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க.
வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவானும் ராகு இணைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல பலன் தான். இது வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரணமாக கிடைக்கக்கூடிய உழைப்புக்கேற்ற ஒரு சம்பளம் கூட கிடைச்சிருக்காது. நல்ல வேலை செய்வீங்க, ஆனால் பதவி கிடைக்கலையே, ஒரு நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த நேரம் அதற்குண்டான பேச்சுவார்த்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடம் மாற்றம் மாதிரியான விஷயமும் கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு போகிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் வேலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். ஒரு சாதாரணமாக ஒரு தற்காலிகமாக பணியில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரைவிலேயே நீங்கள் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. திடமான மனசோட ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட பாருங்கள். உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் ஒரு புதிய விஷயத்தை ஏற்படுத்துறீங்க, ஒரு புதிய விற்பனை நிலையத்தை நீங்கள் ஏற்படுத்துறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக கூட்டாளிகள் கூட இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகம் சுப பலன் பெற்று தான் இருக்குது. நிறைய வாய்ப்பு தேடி வரும். வருமானமும் சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்ட உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குங்க. திசாபுத்தி மட்டும் இந்த நேரம் சாதகமாக இருந்துட்டா உங்களுக்கு இந்த நேரம் எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. புதுசாக இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால ஒரு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவுங்கிறது மற்றவங்க கிட்ட கிடைக்குங்க. மேலிடத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. இது ஒரு வகையில் மனசுல ஒரு நிம்மதியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அரசு பதவி மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் நீங்கள் எந்த தேர்வு எழுதியிருந்தாலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் அவங்களுடைய நேரடி ஆதரவு இருக்கிறதால ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வெளிநாடு போய் படிக்கணும், இல்லைன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட கல்வி பயிலணும்னு விருப்பப்பட்டாலுமே அதுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முயற்சி செஞ்சு பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பூமி காரணம் சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று அர்த்தாஷ்டக ராசியில் இருக்கிறதால இந்த நேரம் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு வேறு இன்னொரு பக்கம் இந்த நேரம் ஏற்படும். கொஞ்சம் உடம்பு ஓய்வுக்காக கெஞ்சுங்க. இந்த நேரம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிலுமே இரவு நேர பணிகளை மேற்கொள்றதா இருந்தால் கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் முழு விழிப்புணர்ச்சியோடு செயல்படுறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் குரு பகவான் அனுகூலமாக இல்லை. ஆனால் அதுக்கு ஈடு செய்கிற மாதிரி சுக்கிர பகவான் சுப பலன் பெற்றிருக்கிறார். வழக்கமாக இந்த நேரம் உங்கள் மனசில் குடும்ப கவலை, சின்ன சின்ன உடல் உபாதை, ஏதாவது ஒரு சோர்வு மாதிரியான பிரச்சனை இருந்து மனசுல நிம்மதியை பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவே எளிமையான சிகிச்சையால். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்களாக இருந்தால் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்தின பின்னர் தான் உங்களுக்கு ஏற்படும். இந்த நேரம் கொஞ்சம் பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. வீணா அலைச்சலை ஏற்படுத்துறது வேண்டாம்.
இந்த நேரம் உழைப்பு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கறது நல்லதுங்க. வெளியிடத்துக்கு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் தான் இந்த நேரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு அடைகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, சனிக்கிழமையான மாலையில் தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். பசுனை சேர்த்து நீங்கள் தீபேற்றிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் தினமுமே மாலை நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். முடிஞ்சால் ராமஜெயங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே கூட தீப ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதனால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். மனசை சமநிலையில் வச்சிருக்க பாருங்க. கோபங்கிறது வேண்டாம். இந்த நேரம் கோபம் இயல்பிலே உங்களுக்கு அதிக நாளுமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க. எதுவுமே வாழ்க்கையில நினைச்சதை அடையணும்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசை சமநிலையில வச்சிருக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.